ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பீட்ரூட்டை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த புது இடம் பாருங்கள். இந்த இடத்துல நான் வந்து டூ டேஸ் பேக் வந்து பொட்டேட்டோஸ் போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அண்ட் இது பார்த்துருக்க மாட்டீங்க, இது என்னோடய கார்ன், சின்ன கார்ன் பேட்ச். வாங்க இப்போ நம்ம பீட்ரூட்டை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். பாருங்கள், இலையெல்லாம் நல்லா பெருசாக வந்திருக்கு. இந்த பெருசாக வந்த இந்த இலையெல்லாம் நான் ஏற்கனவே ட்ரிம் பண்ணிட்டேன். ஏன்னா இன்னும் பெரிய புஷ்ஷாக இருந்தது. அதில் ட்ரிம் பண்ணினா தான் நமக்கு வந்து கிழங்குக்கு தேவையான நியூட்ரிஷன் போய் சேரும். இல்லைன்னா இந்த இலையே அதிகமான இது எடுத்துக்கும். நம்ம இந்த இலையும் எடிபிள் தான். இது நம்ம வந்து பொரியல் பண்ணியோ இல்லை பருப்பில் போட்டோ சாப்பிடலாம். பாருங்க, சூப்பரான பீட்ரூட் வந்துருச்சு. நம்ம சின்னதாக இருக்கிறத எடுக்க போகிறது இல்லை, அதை அப்படியே விட்டுடலாம். பெருசாக இருக்கிறத மட்டும் எடுத்துடலாம். பாருங்க, எவ்வளோ அழகான பீட்ரூட் நமக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போட்ட ஸ்பினச் தான். ஆனால் வந்து சரியாக வரல. இந்த வருஷம் வெயில் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, நமக்கு சரியாக வரல. இன்னும் நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நம்ம எடுத்துடலாம். இது நல்லா மேலே வந்திருக்கு. இது நல்லா மேலே வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம விட்டோம்னா உட்டி ஆகிடும். இதில் சின்ன சின்ன பீட்ஸ் தான், பெருசு கிடையாது. நம்ம ஸ்டோரில் வாங்குற மாதிரி பெரிய பீட்ரூட் கிடையாது, சின்ன பீட்ரூட் தான். நமக்கு இன்றைக்கி அஞ்சு பீட்ரூட் கிடச்சிருக்கு. இதை வச்சு நான் இன்றைக்கி நைட்டு சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் பண்ணலான்னு இருக்கேன். இருங்க, இப்போ இதை கழுவிடலாம். சூப்பரான ஆர்கானிக் பீட்ஸு நம்ம இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதை இன்றைக்கி நான் இந்த லீஃபோடு சேர்த்து இந்த பீட்ரூட்டை ஒரு சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ் பண்ணலான்னு இருக்கேன். Thank you.